ஹலோ மக்களே, welcome to kutty Dharshan YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பாவை எப்படி குளிக்க வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ பொங்கல்லே காட்டியிருந்தேன், சிம்பாவை எப்படி குளிக்க வச்சது எல்லாத்தையும் காட்டியிருந்தேன். இந்த தடவையும் குளிக்க வைக்கிறது தான் காட்டியிருக்க போகிறேன். வாங்க எப்படி குளிக்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பா ரொம்ப பாடுபடுத்திட்டாங்க. அதுக்கடுத்து ரொம்ப குளிக்கவே வைக்க முடியல. அதுக்காக நானும் எங்கள் அண்ணனும், எங்கள் அண்ணனை கூப்பிட்டு எங்கள் அண்ணனும் நானும் சேர்ந்து குளிப்பாட்டியுமே முடியலை சிம்பாவை வச்சு. சிம்பா ரொம்ப தொல்லை பண்ணிடுச்சுங்க. அதுக்கடுத்து நானும் எங்கள் அண்ணனும் அது குளிப்பாட்ட குளிக்க ஆரம்பித்து தண்ணி சொக்கு ஊற்றுனோன்னு துள்ளுது. தண்ணி ஊற்றுனா எங்கள் மேலே துள்ளுது. அது தண்ணி தெறிக்குதுன்னா நிற்க குளிப்பாட்டவே குளிக்க வைக்கவே முடியல சிம்பாவை. ரொம்ப தொல்லை பண்ணுது. சிம்பா உடம்பு ஃபுல்லாக ரொம்ப அழுக்கு. அதனால ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாக அழுக்கு எல்லாம் தேய்ச்சோம். இந்த தடவை நல்லா குளிப்பாட்டு குளிக்க வைக்கணும்னு சொல்லி இந்த தடவை நல்லா எல்லா அழுக்கையும் தேய்க்கணும்னு பார்த்தா அது அழுக்கே போக மாட்டேங்குது. அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் முட்டுக்குறா குட்டி இருக்கா? எங்கள் வீட்டில் இருக்குது. நாங்கள் என்ன செய்கிறோமோ உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்வீங்க எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் முட்டுக்கிரா குட்டியோட பேரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சிம்பா ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதில் எல்லாத்தையும் அப்புறம் குளிப்பாட்டி முடிச்சதுக்கப்புறம் மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். மாடிக்கு கூட்டிகிட்டு படியில் ஏறும்போது துள்ளி குதிச்சுட்டு ஓடியாருது. அப்புறம் போய் மாடியில் எங்கேயாவது கட்டி போடலான்னு கட்டி போட்டுட்டு தோட்டுறதுக்காக ஒரு துணி எடுத்து தோட்டுற போது அப்பயும் நிற்கல. அப்போ நான் கட்டி போடும் போது நிற்கல. நீங்களே பாருங்கள் எப்படி துள்ளுதுன்னு. அப்புறம் ஒரு துணி எடுத்து அதை ஃபுல்லாக துவட்டிக்கிட்டே இருந்தோம். அப்பயும் நிற்கலை. துவட்டிக்கிட்டு ஃபுல்லாக எவ்வளோ நேரம் தான் துவட்டினாலும் ஈரமே போக மாட்டேங்குது. ஊரில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் இதுவே எடுத்துகிட்டு வந்துடும் போல். ஊரெல்லாம் சுற்றுது. அப்புறம் எப்படியோ துவட்டி முடிச்சுட்டு ஒரு வழியாக துவட்டி முடிச்சுட்டு கீழே கூட்டிகிட்டு வந்துட்டோம். அப்புறம் தோட்டத்துக்கு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப இது போர்ட்டிகோவுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அது எதுக்கு கூட்டிகிட்டு வந்தோம்னா பொட்டு வைக்கிறதுக்குல்ல. பொட்டு வைக்கிறதுன்னா அழகாக இருக்கும் சிம்பா. அதனால பொட்டு வைக்கிறதுக்காக ரோஸ் கலரில் பிங்க் கலர் பொட்டு வைக்கலான்னு சிம்பாவை அங்கேருந்து ஒரு கதவுல கட்டி போட்டு பொட்டு வைக்கிறதுக்கு பொட்டு நல்லா வச்சோம். அப்புறம் கழுத்துலேயும் நெத்திலையும் பொட்டு வச்சதுக்கப்புறம் மாசன்றி கொடுத்தான் பாருங்க எங்கள் சிம்பா.
செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான். ஊரையெல்லாம் காவ.